தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். விதுரர் அவர் வந்து பாண்டவர்கள் இருக்கின்ற காமியகவனத்துக்கு வந்து சேர்ந்து விடுகின்றார். இங்க விதுரர் வந்ததுக்கு காரணம் என்ன? திருதராஷ்டிரன் அவரை கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா, உனக்கு யார் மேல பாசம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும், எங்களுக்கு தேவையில்லாததைத்தான் நீ சொல்ற, எங்களை கண்டாலே ஆவல அப்படின்ற மாதிரி உனக்கு எங்க இஷ்டம் இருக்கோ நீ அங்கேயே போய் சேர்ந்து விடு, இப்படி சொன்னது திருதராஷ்டிரன். இவ்வளவு சொன்ன பிறகும் அங்க இருக்கணுமா? ஏன்னா விதுரர் வந்து அரண்மனை வாசத்துக்கோ இல்ல சொத்து சுகத்துக்கோ செல்வத்துக்கோ என்றைக்குமே மயங்கியவர் கிடையாது. தர்மதேவனுடைய அவதாரம் இல்லையா அவர்? அந்த சாபத்தினால அவர் வந்து இங்க பிறந்திருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கச்ச சரி அவரே வந்து நீ போ அப்படின்னு சொன்ன பிறகு இங்க இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு அவர் காமியகவனத்துக்கு வந்து விட்டார். இப்போ ஒரு கேள்வி வரலாம், சரிங்க திருதராஷ்டிரன் துரியோதனன் இவங்கெல்லாம் வந்து அதர்மம் பண்றாங்க அப்படின்னு தெரியுது, அப்படி இருக்கச்ச வந்து அவர் முன்னாடியே போயிருக்கலாமா, சொல்ற வரைக்கும் காத்துட்டு இருக்கணுமா அப்படின்னு கூட ஒரு கேள்வி வரலாம். ஆனாலும் அந்த அரச பரம்பரையில் பிறந்து விட்டதால் அந்த விசுவாசம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? இது வந்து கட்சி மாறுகின்ற விஷயம் மாதிரி கிடையாதுங்க. அதனால தான் வந்து அங்கேயே இருக்கின்றார். இப்போ விதுரனை துரத்தி அனுப்பின பிறகு திருதராஷ்டிரன் சந்தோஷப்பட்டிருக்கணும். அப்பா ஒரே ஒருத்தந்தான் இங்க இருந்துக்கின்னு நீ செய்கிறது சரியில்லை, உன் பிள்ளைய விட்டுடு, அவனால குலநாசம், இந்த குலமே அழிஞ்சு போக போறது, அந்த இப்ப துரியோதனன் மட்டும் இல்லாம கூடவே கர்ணன் சகுனி 3 பேத்தையும் நீ விட்டுடு, இப்படிலாம் ஒருத்தன் சொல்லிக்கினே இருந்தான், அவன் இப்ப இல்லாம போயிட்டான் அப்படின்னு சந்தோஷப்படவில்லை திருதராஷ்டிரன். அப்படியே மனசு போட்டு பிசைகிறது அவருக்கு, என்ன செய்யறதுன்னே தெரியல. விதுரன் அவன் என் மேல இத்தனை வருஷமா ஒரு நொடி கூட அப்பிரியமாக இருந்தது கிடையாது, அதாவது பிரியம் இல்லாமல் இருந்தது கிடையாது. இங்க இருந்துன்னு நல்லதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தான். ஆனா என்னுடைய சொல், நான் தான் பேசி அவனை துரத்திட்டேன், என்ன பிரிஞ்சு போயிட்டு அவன் உயிரோட இருக்கானோ இல்லையோ தெரியலையே. யாரு? திருதராஷ்டிரன் புலம்புகிறார். ஆனா இது என்னவோ தம்பி மேல இருக்க பாசம் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல பாண்டவர்களுக்கு வரப்போகின்ற பெருமை அதை நினைச்சும் இவருக்கு வந்து மனசுல கிலேசம் வருகின்றது. அப்போ ஒருவேளை இப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். விதுரர் அங்க போய் சேர்ந்துட்டார் அப்படின்னு சொன்னா, விதுரர் வந்து மிகப்பெரிய ஒரு வீரர், சாமர்த்தியசாலி, திறமைசாலி, அறிவாற்றல் மிகுந்தவர், எல்லாத்துக்கும் மேல தர்ம சிந்தனை உடையவர். அந்த தர்மதேவன் தான் சாபத்தினால இப்படி விதுரரா பிறந்திருக்கார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி ஒருத்தர் பாண்டவர்களிடம் போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்றது கூட இந்த திருதராஷ்டிரனது மனக்கிலேசத்துக்கு காரணமாக இருக்கலாம்.
அதாவது சில பேர் வந்து நல்லவங்க நம்ம கிட்ட இருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள சரியா பயன்படுத்திக்க மாட்டாங்க, அவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க. அவங்க நல்லது சொன்னாலும் நீ என்ன வந்து எனக்கு எதிராகவே பேசிட்டு இருக்க, நீ சரியில்லை இப்படி சொல்லுவாங்க. சரி, நல்லது சொன்னாதான் கேட்க மாட்டேங்கிறான், வந்து இதை தப்பா எடுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இருந்தா இவன் எதுக்கு பேசாம இருக்கான், ஏதாவது சதி பண்றானோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வரலாம். சரி, இந்த சங்காத்தமே வாணாம், எதுக்கு இங்க நாம வந்து விலகிடுவோம், நாம இருக்கிறது தான் பிடிக்கல, நம்மளையே பிடிக்கல. ஏன்னா நல்லவனா இருக்கவங்கள வந்து இந்த கெட்டவர்கள் கொடியவர்களுக்கு என்னைக்குமே ஆவாது. அதனால வெளியில போறேன் அப்படின்னு சொன்னாலும் இல்ல இல்ல அவனை மறுபடியும் பக்கத்துல கொண்டாந்து உட்கார வச்சுக்கோ. எதுக்குங்க? அவன் தான் உங்களுக்கு ஆகலைல்ல, அவனை கண்டாலே உங்களுக்கு எரியுது, அவன் சொல்றதை கேட்டாலே காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்தினா மாதிரி இருக்குது, நல்லது சொன்னா எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, நீ இன்னும் அவங்களுக்கே சப்போர்ட் பண்ற அப்படின்னு கேட்குறீங்க. அப்புறம் எதுக்கு அவனை பக்கத்துல வச்சுன்னு அவன் தான் போயிட்டான்னு சந்தோஷப்படு அப்படின்னு சொன்னா அதுவும் முடியாது. ஐயோ அவன் அங்க போயிட்டானே. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், நல்லவன் மட்டுமல்ல வல்லவனும் கூட அப்படின்னு. அதனால அங்க போயிட்டா அந்த கேம்ப் அவங்க வந்து வலிமை பெற்று விடுவார்களே அப்படின்ற ஒரு பயமும் இருக்கின்றது. அப்ப என்னதான் பண்ண போறீங்க நீங்க அப்படின்னா, இது வந்து பல இடங்களிலும் பல நேரங்களிலும் இன்றைக்கு கூட நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். நல்லவங்களை பார்த்தா பயமா இருக்குது, அதே சமயத்துல அவங்க சொல்றதை கேட்கவும் மனசு ஒப்ப மாட்டேங்குது. ஏன்னா அவங்க நல்லதை மட்டும் தானே சொல்றாங்க. அன்றைக்கு மகாபாரதத்துல தம்பிக்கு இந்த மாதிரி நடந்தது. இன்றைக்கு உலகத்துல வந்து அண்ணாக்களுக்கும் நடக்கின்றது, தம்பிக்களுக்கும் நடக்கின்றது, அக்கா தங்கைகளுக்கும் நடக்கின்றது, எல்லா இடத்துலையும் நடக்கின்றது. கண்ணாடியை நம்ம எதுக்கு பார்க்குறோம்? ஆஹா நான் ரொம்ப அழகா இருக்கேன் அப்படின்னு பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறதுக்கா? அப்படி சந்தோஷப்படுற மாதிரி எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல நம்ம கிட்ட. ஆனா ஏதாவது கரகரப்பட்டிருக்குதா, இல்லை இப்போ பவுடர்லாம் பூசுவாங்க இல்லையா சில பேர், அது திட்டு திட்டுனா இருக்குதா, இல்லை தலை ஒழுங்கா வாரி இருக்கமா அப்படின்னு நமது தவறுகளை இல்லை இங்க இருக்கின்ற குற்றம் குறைகளை சரி செய்து கொள்வதற்காகத்தான் கண்ணாடி. நம்மளை பார்த்து ஆஹா என்ன அழகா இருக்கான் பார் அப்படின்னு நம்மை நாமே மெச்சிக்கொள்வதற்கு அல்ல. அந்த மாதிரி தான் அந்த நல்லவர்கள் அவர்கள் எடுத்து சொல்லும் அந்த இடித்துரைக்கும் வார்த்தைகள் அப்படின்றது நமக்கு கண்ணாடி மாதிரி இருக்க வேண்டும். ஆனா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. இந்த கண்ணாடி நல்லா வேலை ரசம் போயிருக்குது, வேற நல்ல கண்ணாடியா வாங்கிட்டு வா. எந்த கண்ணாடி வாங்கினாலும் இருக்கிறது தான் தெரியும். இப்போ இந்த மனக்குழப்பத்திலேயே திருதராஷ்டிரன் மயங்கி விழுந்து விடுகின்றான். கண்ணு முழிச்சு பார்க்கும்போது பக்கத்துல சஞ்சயன் இருக்கான். அவன்கிட்ட சொல்றான், சஞ்சயா, எனது பிராதா விதுரன் என்ன பிரிஞ்சு அவன் உயிரோட இருக்கானா அப்படின்னு எனக்கு தெரியல. நீ எப்படியாவது போயிட்டு நான் உயிர் பிழைத்திருக்க வேண்டும் என்றால் விதுரனை நீ இங்க அழைத்து வர வேண்டும். பாண்டவர்களிடம்தான் அவன் போயிருப்பான், எப்படியாவது விதுரனை இங்க அழைத்து வந்து விடு அப்படின்றான். உடனே சஞ்சயனும் நல்ல வேகமாக செல்லக்கூடிய குதிரைகளை எடுத்துக்கொண்டு காமியக வனத்துக்கு போகிறான். அங்க பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பிராமணர்கள் புடை சூழ நண்பர் ஒருத்தர் கூட கமெண்ட்ல கேட்டிருந்தார், எத்தனை பேர் போனாங்க அப்படின்னு. அந்த கேள்விக்கு இப்போ பதில் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஆயிரக்கணக்கான பிராமணர்கள் புடைசூழ, விதுரரும் இருக்கின்றார், யுதிஷ்டிரர் இருக்கின்றார், இந்த 4 சகோதரர்கள் இருக்கின்றார்கள். அப்போ சஞ்சயன் போயிட்டு இந்த மாதிரி திருதராஷ்டிர மகாராஜா உங்களை வந்து அழைத்து வர சொன்னார், உங்கள் பிரிவால் அவர் வாடுகின்றார், நீங்க எப்படியாவது இங்க வர வேண்டும் அப்படின்ன உடனே விதுரரும் யுதிஷ்டிரரிடம் விடைபெற்று கொண்டு ஹஸ்தினாபுரம் செல்கிறார். அங்க போன உடனே திருதராஷ்டிரன் வந்து அப்படியே விதுரரை கட்டி தழுவி உச்சி மோந்து, விதுரா நீ இல்லாம நான் எப்படி வாடி போய் விட்டேன் உனக்கு தெரிகிறதா அப்படின்றாரு. என்னுடைய பேச்சினாலத்தான் நீ வந்து இந்த மாதிரி போன, அதையெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத அப்படின் போது விதுரர் சொல்றாரு, நான் அதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை அண்ணா, உனக்கு நல்லதை சொல்லிட்டு இருக்கேன் அவ்வளவுதான், அது கேட்பது கேட்காதது அப்படின்றது உன் சௌகரியம் அப்படின்றான். இப்போ விதுரர் திரும்பி வந்து விட்டார். திருதராஷ்டிரனுக்கு ஓரளவு அந்த மனக்குறை தீர்ந்து விட்டது. ஆனா அங்க வேற ஒரு 3 பயிலுவலுக்கு பயங்கர கிலியை உண்டாக்கி விட்டது. யார் அப்படின்னா வழக்கம் போல நம்ம துரியோதனன், கர்ணன், சகுனி. துரியோதனன் என்ன பண்றான், கர்ணன், சகுனி, துச்சாசனன் 3 பேத்தையும் கூப்பிடுறான். விதுரர் திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்தா சும்மா இருப்பாரா அவரு? தினைக்கும் அப்பா கிட்ட போயிட்டு, இல்ல இல்ல நீங்க செஞ்சதெல்லாம் தப்பு, பாண்டவர்களுக்கு வந்து அவங்க ராஜ்யத்தை திருப்பி கொடுத்துருங்கோ, அவங்கள போய் கூட்டு வாங்கோ இப்படின்லாம் சொல்லி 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 ஒரு காலகட்டத்துல திருதராஷ்டிர மகாராஜாவும் அதை ஏத்துக்கிட்டார் அப்படின்னா என்ன ஆவறது? பாண்டவர்கள் வந்து அவங்க இழந்த செல்வத்தை எல்லாம் அடைந்து விட்டார்கள் அப்படின்னா நான் அதுக்கப்புறம் உயிரோட இருக்க மாட்டேன், நான் வந்து எதையாவது விஷத்தை குடிச்சிருவேன், இல்லை தூக்கு மாட்டிப்பேன், இல்லை நெருப்புலையாவது இறங்கிடுவேன், ஒரு க்ஷணம் கூட உயிரோட இருக்க மாட்டேன். அவங்கெல்லாம் வந்து செல்வ செழிப்போட இருக்கிறத பார்க்கறத விட சாகிறதே மேல் அப்படின்றான். அப்போ சகுனி சொல்றான், துரியோதனா அந்த பயம் உனக்கு வேண்டாம், ஏன்னா பாண்டவர்கள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். அவங்க தான் சொல்லியிருக்காங்கல்ல, அந்த 12 வருஷம் நாங்கள் காட்டுல இருப்போம், ஒரு வருஷம் யாரும் கண்காணாத மாதிரி இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை மீறி அவங்க வரமாட்டாங்க. அப்படியே வந்து வரவழைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அவங்கெல்லாம் இதை யோசிச்சு, இல்லை இல்லை அது தர்மமாகாது, நாம இந்த மாதிரி வந்து வாக்கு கொடுத்திருக்கின்றோம், அதனால அதை மீறக்கூடாது அப்படின்னு அவங்க காட்டிலேயே தான் இருப்பாங்களே தவிர யார் போய் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, அதனால நீ அதை பத்தி கவலைப்படாதே அப்படின்றான் சகுனி. இதுதான் பார்த்தீங்களா, அதாவது இந்த தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், நல்லவர்கள் வந்து தர்ம வழி நடக்க வேண்டும், தர்ம வழி நடப்பவர்கள் தான் நல்லவர்கள். ஆனா இதுதான் கெட்டவர்களுக்கு அட்வான்டேஜ் ஆயிடுது.
என்ன அழகா சொல்றான் பாருங்க சகுனி. அவர்கள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் துரியோதனா, கொடுத்த வாக்கை மீற மாட்டார்கள். இந்த பயிலுவ அதெல்லாம் கவலையே இல்லை, வாக்காவது பாக்காவது நாங்கெல்லாம் சொல்லுவோம், அதை மீறுவோம், தர்மத்தை நாங்க வந்து தூக்கி போடுவோம். ஆனா அந்த பக்கம் இருக்கான் பாருங்க நல்லவர்கள், அவங்க தர்மத்தின் வழி நடப்பாங்க, அதனால இப்படித்தான் அவங்க போவாங்கன்றது எனக்கு தெரியும். அதர்ம வழி நடப்பவர்கள் எப்படி ஒன்னா போகலாம், அதை ப்ரெடிக்ட் பண்றது கஷ்டம். தர்மத்தின் வழின்னும் போது ரைட்டுங்க, இதுதாங்க தர்மம், இவங்க இப்படிதாங்க செய்வாங்க, இப்படி செய்யவே மாட்டாங்க அப்படின்னு கிளீனா சொல்லிடலாம். இது அந்த கெட்ட பயலுக்கு ஒரு அட்வான்டேஜா போயிடுச்சு. ஆனா அந்த அட்வான்டேஜ் எத்தனை நாளைக்கு, அதான கேள்வி. அப்ப கர்ணன் சொல்றான், துரியோதனா நீ ஒன்றும் கவலைப்படாத, அதான் சகுனியை சொல்லிட்டார்ல, இந்த மாதிரி வந்து பாண்டவர்கள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், அவங்க வந்து வரமாட்டாங்க அப்படின்னு. அப்படியே அவர்கள் வந்தாலும் மறுபடியும் நம்ம சகுனி மாமா இருக்கார், அவரை வச்சு சூதாடி எல்லாவற்றையும் நாம் மறுபடியும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றான். அப்ப கூட சண்டை போட்டு ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கர்ணனுக்கு வரவில்லை, மறுபடியும் சூதாடி ஜெயிக்கலான்ற எண்ணம் தான் இந்த பயலுக்கு வருது. இதை கேட்ட உடனே துரியோதனனுக்கு அது ஏற்புடையதாக இல்லை, மூஞ்ச திருப்பிக்கிறான். இப்ப கர்ணன் பார்க்கறான், இது வந்து துரியோதனனுக்கு பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு அவனுக்கு பிடிச்சா மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். இதுதாங்க வந்து கெட்டவர்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்வேன். தலைவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொன்னா அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டுமே சுத்தி இருக்கவங்க பேச ஆரம்பிப்பாங்க. ஜால்ரா கோஷ்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ எதை கேட்கணுமோ அது அவன் காதுகளில் விழாது. அப்படியே தப்பி தவறி யாராவது சொன்னாலுமே அதை ஏத்துக்க போறது இல்லை, அது வேற விஷயம். ஆனா அந்த வார்த்தைகள் கூட விழாத அளவுக்கு யாரோ ஏதோ ஒன்று சொல்றாங்க அப்படின்னா மூஞ்சி எதிர்ப்பீங்கன்னா, ஆஹா இந்த மாதிரி பேசினா பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சோடனே அதுக்கப்புறம் யாராவது அந்த மாதிரி பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க. அப்போ நல்ல விஷயங்கள் எதை செய்ய வேண்டுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் கெட்டவர்கள் காதுகளுக்கு விழாது. இப்ப கர்ணன் சொல்றான், காட்டுல தானே இருக்காங்க, நாம போவோம், நமது அஸ்திர சஸ்திரங்களுடன் போவோம், அவர்களை வந்து இருந்த இடம் தெரியாமல் அழித்து விட்டு வருவோம். அவங்க இருந்தா தானே 12 வருஷம், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 13 வருஷம் கழிச்சு வந்து கேட்கறது, இல்லை அவங்க வந்து பாதியில வருவாங்களா இல்லையா அப்படின்ற சந்தேகம் விவாதங்கள்லாம் அவங்களோட இருந்த இடம் தெரியாமல் அழித்து விட்டால் பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க திரும்பி வரப்போறதே கிடையாது. இந்த நாடு, அதுக்கப்புறமா இந்த செல்வ செழிப்பு எல்லாமே நமக்கு தான், போட்டியே கிடையாது. எல்லாம் தயாராகுங்கள், இப்போவே போயிட்டு அவங்க காட்டுல இருக்கும்போதே தீர்த்து கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்றான் கர்ணன். இதுங்களும் கிளம்புறதுக்கு தயாராகுதுங்க. இதையெல்லாம் வியாசர் ஞான திருஷ்டியில பார்க்கறார். நேரா அங்கேருந்து வர்றார். வந்து திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றார், திருதராஷ்டிரா ரொம்ப தப்பு பண்ற நீ.
உனது மகன் துரியோதனன் அவன் வந்து பாண்டவர்களெல்லாம் எதிர்த்து நிற்க முடியுமா? 12 வருஷம், அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷம் 13 வருஷம் கழிச்சு அவங்க திரும்பி வந்த பிறகு அவர்களது கூரான பானங்களை உங்க மேல ஏவ போகின்றார்கள். குடும்பத்துல எல்லாம் ஒரே குடும்பம், நீதான் அவர்களுக்கும் தந்தை மாதிரி. அப்படி இருக்க துரியோதனனுக்கு நீ எடுத்து சொல்ல வேண்டாமா? இப்ப போயிட்டு பாண்டவர்களை கொல்ல போகிறேன் அப்படின்னு கிளம்புறாங்க, போனா திரும்பி வர மாட்டாங்க. ஒன்னா ஒன்னே ஒண்ணு செய், துரியோதனனை மட்டும் அனுப்பு, போயிட்டு பாண்டவர்களோடு நீ சிநேகமாகி விடு அப்படின்னு சொல்லி அனுப்பு. அவங்களோட நட்பான பிறகாவது இவனுக்கு நல்ல புத்தி வருதா அப்படின்னு பார்க்கலாம். ஆனா துரியோதனன் வந்து இதையெல்லாம் செய்வான் அப்படின்னு எனக்கு தெரியல திருதராஷ்டிரா அப்படின்றார். அப்போ திருதராஷ்டிரன் சொல்றாரு, இல்ல இந்த மாதிரி வந்து சூதாட்டம் இதுல பிடுங்கி கொண்டது, இதுல எனக்கு உடன்பாடு இல்லை, பீஷ்மருக்கும் இதுல ஒப்புதல் இல்லை, விதுரரும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, துரோணருக்கும் இதில் ஒப்புதல் இல்லை, கிருபருக்கும் இதற்கு ஏற்புடையதாக இல்லை, காந்தாரியும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் ஏதோ இது கடவுள் செயல் போல தோன்றுகின்றது. எப்படி இருக்கு பாருங்க, பண்றதெல்லாம் இவங்க திருட்டுத்தனம் பண்ணிட்டு ஏதோ கடவுளே கையை இழுத்து இதெல்லாம் பண்ணி வச்சா மாதிரி இருக்குது அப்படின்றான் திருதராஷ்டிரன். சரி, மைத்ரேய மகரிஷி அவர் வருவார், அவர் வந்து உன்னோட பையன் துரியோதனனுக்கு அறிவுரை கூறுவார் அப்படின்ட்டு வியாசர் போய் விடுகின்றார். இப்போ அந்த மைத்ரேய மகரிஷி வர்றார். அவர் வந்த உடனே திருதராஷ்டிரனை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் துரியோதனன் கிட்ட பேச ஆரம்பிக்கின்றார். அவர் சொல்றாரு, நான் இந்த மாதிரி வந்து கொண்டு இருக்கும் பொழுது பாண்டவர்கள் காமியக வனத்தில் இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டு அவங்கள போய் பார்த்தேன். அப்போ அவங்க கிட்ட எல்லாம் பேசினேன், இந்த சூதாட்டம் நடந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரிந்தது. துரியோதனா, நீ ரொம்ப தப்பு பண்ற, பாண்டவர்களை வெல்ல உன்னால் முடியாது. அந்த பீமசேனன் அவன் யார் தெரியுமா? அந்த பகன் அப்படின்ற அந்த ராட்சசனை கொன்றவன், ஹிடும்பனை கொன்றவன், கிர்மீரன் என்னும் அரக்கனை கொன்றவன். அவன் முன்னாடி நீ எல்லாம் எப்படி போர் செய்ய முடியும்? அதனால அவர்களுடன் சமாதானமாக போவதுதான் சிறந்த வழி. அவங்களுடைய ராஜ்யத்துக்கு, சொத்துக்கு, செல்வத்துக்கெல்லாம் நீ ஆசைப்படாதே அப்படின்றார். இந்த நம்ம கூட பார்த்துருப்போம், சில பேர் என்ன பண்ணுவாங்க, அது மாதிரி என் பையங்க அது சரியா ஒன்றும் படிக்கிறது இல்லை, ஊர் சுற்றி நிற்கிறான், நீங்கள் தான் வந்து ஏதாவது அவனுக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவாங்க. நாமளும் என்னவோ ஆஹா நம்ம தலையில் ஒரு கிரீடம் வச்சா மாதிரி போயிட்டு அதுக்கு என்ன நான் அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு அங்கே போயிட்டு அந்த பிள்ளைகிட்ட நம்ம ஏதாவது அப்படி இல்லைப்பா இப்படி இல்லைப்பா அப்படின்னு பேச ஆரம்பித்தோம்னா அதுக்கெல்லாம் சரி ரைட்டு, அப்பாவோட ஃப்ரெண்டு இல்லை அப்பா ஏதாவது சொல்வாரு அப்படின்னு கேட்டுப்பானுங்க. ஆனால் கேட்டுக்கும் போதே அந்த நக்கல் துணி நமக்கு தெரியும்.
நம்மளை நேராக பார்க்க மாட்டானுங்க, அப்படி வேற எங்கேயாவது பார்க்கறது, இல்லை தலையை குனிஞ்சிக்கிறது அது பெட்டர். அது கை கால் ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிட்டு இருக்கோம், ஒரு நமுட்டு சிரிப்பு சிரிச்சிட்டு இருப்பானுங்க. அதுக்கப்புறம் நம்ம அறிவுரையெல்லாம் சொல்லி முடித்த பிறகோ அல்லது பாதியில் நிறுத்திட்டு இவனுடைய ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போதோ, என்ன ஒரு கேப்பை விட்டு நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நிமிர்ந்து பார்த்து அவ்வளோதானே அங்கிள் அப்படின்னு நக்கலா கேட்பான். மைத்ரேயர் அவர் வந்து துரியோதனனுக்கு அறிவுரைகளாக சொல்லிட்டு இருக்கார். இந்த பையன் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு அந்த காலால தரையை கீறிட்டு இருக்கான். அத்தோட விட்டானா, இவர் நல்லதனமா சொல்றாரு, அவங்களோட சமாதானமா போ அப்படின்ன உடனே துரியோதனன் அவனுடைய தொடைய அப்படி தட்டி காமிக்கிறானா. அதாவது நான் எவ்வளவு வலிமை பொருந்தி இவன் பார் அப்படின்னு. இதுல வியாசர் போகும்போதே சொல்லிட்டு போயிருக்கார், மைத்ரேயர் வருவார், அவர் அறிவுரை கூறுவார், ஆனா அவரை கோவப்படுத்தினீங்கன்னு சொன்னா சாபம் கொடுத்துருவார் அப்படின்ற எச்சரிக்கையும் கொடுத்துட்டு தான் போயிருக்காரு வியாசர். ஆனா துரியோதனனுக்கு அந்த திமிர் கண்ணை மறைக்கின்றது, அதெல்லாம் ஒன்றும் மண்டையில ஏறலை. இப்படி அவர் அவமானப்படுத்துற மாதிரி அப்படி தொடைய தட்டி காமிச்ச உடனே மைத்ரேயருக்கு கோபம் வந்து விட்டது. துரியோதனா, நான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், உனது நன்மைக்காக, உன்னுடைய குலத்தின் நன்மைக்காக நான் பேசிட்டு இருக்கேன், ஆனா நீ அதை கொஞ்சமும் சட்டை செய்யாம இந்த மாதிரி தொடைய தட்டி காமிக்கிற. இப்ப நான் உனக்கு ஒரு சாபம் கொடுக்கிறேன். எந்த தொடைய தட்டி நீ உன்னுடைய வீரம் அப்படின்னு காமிச்சியோ அந்த தொடைகள் பீமனது கதையால் பிளக்கப்படும், இப்படித்தான் உனக்கு சாவு வரும் அப்படின்றார். உடனே திருதராஷ்டிரன் துரியோதனன் அவங்க எல்லாம் பதறி போயிட்டு இல்லை இல்லை இது மாதிரி மன்னிச்சுக்கணும் அப்படி இப்படின்ன உடனே, நீ பாண்டவர்களோட சமாதானமா போனியானா இந்த சாபம் வந்து பலிக்காது அப்படின்னும் போது திருதராஷ்டிரன் கேட்கிறார், இல்ல இந்த கிர்மீரன் அப்படின்ற ராட்சசனை பீமன் கொன்னா அப்படின்னு சொன்னீங்களே, அதை பத்தி எங்களுக்கு சொல்லணும் அப்படின்றார். அந்த பகனை கொன்றதை நம்ம பார்த்திருக்கோம், ஹிடும்பனை கொன்றதை நம்ம பார்த்திருக்கோம், ஆனா கிர்மீரனை கொன்றதை நம்ம இது வரைக்கும் பார்க்கல இல்லையா? இப்போ மைத்ரேயர் சொல்றாரு, திருதராஷ்டிரா நீயும் அசூயையுடன் இருக்கின்றாய், துரியோதனன் அவனும் இதை கேட்கிற மாதிரி இல்லை, நல்ல புத்தி இல்லை, அதனால இதையெல்லாம் விதுரன் உனக்கு சொல்லுவான் அப்படின்னு மைத்ரேயர் கிளம்பி போய்விடுகின்றார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.